எல்லாத்துக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்குற இந்த தோட்டம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மெயின்டெனன்ஸில் இருக்கக்கூடிய ஒரு அருமையான 16 ஏக்கர் தென்னந்தோப்பு இப்போ சேலுக்கு பார்த்துட்டு இருக்கோம். இந்த தோட்டம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா நம்ம பொள்ளாச்சி ஏரியாவில், பொள்ளாச்சிக்கு மேற்கு சைடு கேரளா போகிற வழியில் வந்தீங்கன்னா கோவிந்தாபுரம் ஏரியாவில் இந்த தோட்டம் அமைஞ்சிருக்கு. நல்ல ஒரு அருமையான தார் ரோட் பேஸில் இந்த தோட்டம் அமைஞ்சிருக்கு. தார் ரோட் பேஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 500 அடிக்கு மேலே ரொம்பவே நல்லா கிடச்சிருக்கு. என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா நீட்டாக ஒரு காம்பவுண்ட் கட்டி கேட்டு போட்டு ரொம்பவே அருமையாக வச்சுருக்காங்க. தோட்டம் ஃபுல்லாகவே ஃபென்சிங் பண்ணி அவ்வளோ அருமையாக வச்சுருக்காங்க. தோட்டமும் அந்த அளவுக்கு சூப்பராக மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்காங்க. வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். தோட்டம் அவ்வளோ சூப்பராக அருமையாக இருக்கும். மெயினாக உள்ளே வந்து ஃபார்ம் ஹவுஸ் எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. இப்போ தோட்டத்துக்கு உள்ளே போகிற தடத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடுமே பாக்கு மரங்கள் வச்சுருக்காங்க. ரோடும் நீட்டாக போட்டிருக்காங்க. தோட்டமும் நல்லா ஸ்கொயராக பக்காவாக அமைஞ்சிருக்கு. டோட்டலாக இந்த 16 ஏக்கர் ஃபுல்லாகவே தென்னை மரங்கள் வச்சுருக்காங்க. இப்போ ஃப்ரண்டேஜில் பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே எதுவுமே பாக்கு மரங்கள் வைக்கல. இந்த வீட்டுக்கு பக்கத்தில் பின்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே பாக்கு மரங்கள் போட்டிருக்காங்க. இது ஒரு அழகான சின்னதாக ஒரு ஃபார்ம் ஹவுஸ். இது என்ட்ரன்ஸில் ஒரு அழகான ஒரு ஃபார்ம் ஹவுஸ் இருக்குது. இப்போ தோட்டத்தை மெயின்டைன் பண்ணுற லேபர்ஸ் வந்து இதில் குடியிருக்காங்க. பக்கத்துலேயே நம்ம திங்ஸ் எல்லாம் வைக்கிறதுக்கு ஒரு ஷெட்டும் பக்கத்துலேயே இருக்குது. இந்த சைடு பாருங்கள், ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா பாக்கு மரங்கள் போட்டிருக்காங்க. இந்த வீடு நம்ம வந்து போனால் தங்கறதுக்கு ஒரு அழகான ஒரு ஃபார்ம் ஹவுஸு. ஃபார்ம் ஹவுஸ் போட்டு கட்டியிருக்காங்க. அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அந்த கூரை போட்டு மேய்ஞ்சிருக்காங்க. ஆனால் உள்ளுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஷீட்டு, ஆனால் கூலிங்காக இருக்கிறதுக்கு நல்ல ஒரு அருமையாக பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு ரெசார்ட் டைப்பில் மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்காங்க. தோட்டம் பராமரிப்பும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ க்ளீனாக குட்டாக ரொம்பவே சூப்பராக வச்சுருக்காங்க. நீங்கள் வீடியோவில் தோட்டத்தை பார்க்கும்போது தெரியும் தோட்டம் எந்த அளவுக்கு தெளிவாக இருக்குன்னு பாருங்கள். மெயினாக தண்ணீர் வசதிக்கு குறையே கிடையாது. தனி கிணறு, அதுவும் பெரிய கிணறு, நல்லா நீட்டான கிணறு. கிணறுக்கே கிட்டத்தட்ட 10-15 லட்ச ரூபாய்க்கு மேலே செலவு பண்ணி ரொம்பவே நீட்டாக பண்ணியிருக்காங்க. இந்த தோட்டத்தோட ரேட் பார்த்தீங்கன்னா ஏக்கர் வந்து 75 லட்சம் ரூபாய் கேட்குறாங்க. தோட்டத்தை விசிட் பண்ணுங்க. தோட்டம் ஏரியா நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி இருந்தால் அனுசரித்து பேசலாம். இதே மாதிரி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸ் ஏதாவது சேலுக்கு இருந்தாலும் நம்ம சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.